3 ஆண்டு காலமாக திராவிட மாடல் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆட்சியில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆட்சியோட நோக்கம். திராவிட மாடல் ஆட்சியோட தத்துவமே அதுதான், எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், ஏற்றத்தாழ்வு என்பது கிடையாது. அப்படிப்பட்ட ஆட்சியில் தான் பல்வேறு திட்டங்கள் எல்லாம் வந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த அரியலூர் திருக்கை ஊராட்சிக்கு குடிநீர் பணிக்காக 10 லட்சம் ரூபாயும், நியாய விலைக் கடைக்காக 14 லட்சம் ரூபாயும், சிமெண்ட் சாலை அமைக்க 22 லட்சம் ரூபாயும், தானிய களத்திற்கு 14 லட்சம் ரூபாயும், சிறுபாலம் கட்ட 6 லட்சம் ரூபாயும், நியாய விலைக்கடை கட்டுவதற்கு 14 லட்சம் ரூபாயும், தார் சாலைக்கு 14 லட்சம் ரூபாயும், குளம் மேம்பாடு செய்ய 5 லட்சம் ரூபாயும், பள்ளி கட்டணம் பராமரிக்க 10 லட்சம் ரூபாயும், ஆக மொத்தம் இந்த ஊராட்சியில அருமையண்ணன் தளபதி MK Stalin ஆட்சியில் 1,11,00,000 ரூபாய் இந்த ஊராட்சிக்கு மட்டும் நாம் செலவு செய்திருக்கிறோம். என்னப்பா அரியலூர் திருக்கையில ஏதாவது சிவாவுக்கு சொந்தக்காரர்கள் கேட்டேன். அவர் சொன்னார், நிரம்ப சொந்தக்காரர்கள், நம்முடைய அன்னியூர் சிவாவுக்கு நிரம்ப சொந்தக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னார். ஆக உங்களுடைய சொந்தமா இருக்கிற அன்னியூர் சிவாவுக்கு தான் நாங்கள்லாம் ஓட்டு கேட்கிறோம். நான் அப்படியே கூட கேட்க விரும்புகிறேன். எதிர்கட்சியா இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொல்லி ஓட்டு கேட்கிறீர்கள்? எங்களுக்கு ஓட்டு போடுங்க, வன்னியர் சமுதாயத்தை நாங்கள் தூக்கி நிறுத்தி விடுவோம், வன்னியர் சமுதாயத்துக்கு வழிகாட்டி விடுவோம், வன்னியர் சமுதாய உந்து சக்தியாக இருப்போம் என்றெல்லாம் உங்களுக்கு ஏமாத்தி ஓட்டு கேட்கிறார்களே, அது நியாயம் தானா? அதோடு மட்டுமல்ல, இங்கே சில நேரங்களிலே வேலை வாய்ப்பு பற்றி சில நேரங்களில் பேசுகிறார்கள். நான் உண்மையை சொல்கிறேன். 1967 முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதல் முதலாக முதலமைச்சர் பொதுப்பணித்துறை அமைச்சராக ஆன பொழுது அவர் யாரு எனக்கு செயலாளர் என்று முடிவு செய்கிற பொழுது அண்ணா சொன்னார், அண்ணா இடத்துல கலைஞர் சொன்னார், எனக்கு யார் செயலாளர் வர வேண்டும் என்று சொன்னால் வைத்தியலிங்க IAS தான் எனக்கு செயலாளர் வரணும்னார். அவர் ஒரு வன்னியர், மறந்துடாதீங்க. முதல் செயலாளர் கலைஞர் இருந்தது வன்னியர். ராயப்பா என்பவர் ஒரு காலத்தில் ஒன்றுபட்ட வடார்காடு மாவட்டத்தினுடைய மாவட்ட ஆட்சித்தலைவராக இருந்தார் ராயப்பா. ஆனால் கழக ஆட்சிக்கு வந்த உடனேயே முதல் முதல் நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து முதல் முதல் சீஃப் செக்ரட்டரி சொல்ற தலைமைச் செயலாளர் பதவியை கழகம் ஆட்சியில் இருக்கிற போதுதான் ராயப்பா தான் முதல் முதலாக தமிழ்நாட்டுடைய தலைமைச் செயலாளராக ஒரு வன்னியத்தை சேர்ந்த ஒரு கலைஞர் அவர்கள் நியமித்தார்கள். அதோடு மட்டுமல்ல, அரசு பணியிலே இருப்பவர்களெல்லாம் தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷனில் தேர்வு செய்ய வேண்டும். அந்த தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷனுடைய தலைவராக அன்றைக்கு அம்பாசங்கர் IAS என்ற ஒரு IAS அந்த தமிழ்நாடு சர்வீஸ் கமிஷனுக்கு தலைவராக்கியதும் கழகாட்சி தான். கலைஞர் ஆட்சி என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. அதே போன்று முதல் முதலாக வன்னியனத்தை சார்ந்த ராஜ்மோகன் என்கிற ஒரு அற்புதமான ஒரு அதிகாரி முதலான டிஜிபி ஆக்குறதும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தான். பெரியார் பல்கலைக்கழகம் சென்னையில முதல் சேலத்துல முதல் முதலாக அங்கே துணைவேந்தராக தங்கராசு ஆக்கியதும் கழகம்தான். மனோன்மணியம் பல்கலைக்கழகத்திலே சபாபதி மோகனை ஆக்கியதும் கழகாட்சி தான். அதோடு மட்டுமல்ல, விவசாய வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் இருக்கிற டாக்டர் முருகேச பூபதி என்பவரை ஆக்கியதும் கழகம்தான். ஆக அதிகாரிகளாக இருந்தாலும் துணைவேந்தர்களாக இருந்தாலும் சீஃப் செக்ரட்டரியாக இருந்தாலும் அத்தனையும் பதவி கொடுத்து அழகு பார்ப்பது கழகம்தான் வன்னிய இன மக்களுக்கு என்பதை என்னால் உறுதியாக சொல்ல முடியும்.